பாண்டவர்களை கேள்வி கேட்ட யக்ஷனோட யக்ஷ பிரசனம் நடந்ததா சொல்லப்படுற இஸ்லாமியர்களோட நாடா விளங்கிட்டு இருக்க பாகிஸ்தான்ல இருக்கிற இந்து கோவிலை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். தெற்கு ஆசியாவோட pakistan நாட்டுல பஞ்சாப் மாகாணத்துல ராவல்பிண்டி கோட்டத்துல அமைஞ்சிருக்க சக்வால் மாவட்டத்துலதான் கட்டாஸ் அப்படிங்கிற கிராமம் ஒண்ணு இருக்கு. அந்த கிராமத்துல சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் வளாகம் ஒண்ணு இருக்கு. அதுதான் கட்டாஸ் ராஜ் கோவில். இது தொன்மவியலின்படி வனவாசத்தின் போது பாண்டவர்கள் வனவாசத்துல இருந்த போது கிருஷ்ணரோட ஆலோசனையின்படி இந்த சிவலிங்க கோவில்களை கட்டுனதா சொல்லப்படுது. இந்த கோவில்களை உலக பாரம்பரிய கலைகள்ல ஒன்னா அறிவிக்க pakistan அரசு கோரிக்கை விடுத்தது. மேலும் இந்த கோவில் வளாகத்தை புதுப்பிக்க pakistan அரசு திட்டம் போட்டிருக்கு. இந்த கோவிலோட திருக்குளத்துல உள்ள நீர் அருகில இருக்கிற தொழிற்சாலைகளோட பெருக்கத்தினால வற்றி இருக்கு. ஜனவரி 2017 வருஷம் இந்த கோவில் கோபுரங்களுக்கு புதிய விமானங்களை நிறுவ தொடங்கியிருக்காங்க. கட்டாஸ்ராஜ் கோவில் வளாகம் பாண்டவர்களோட தொடர்புடையது. பாண்டவர்கள் 12 ஆண்டு வனவாச காலத்துல 4 ஆண்டுகள் இந்த பகுதியில தங்கி இருந்ததாக மகாபாரத காவியம் சொல்லுது. இந்த கோவில் குளத்து நீரை அருந்த வந்த பீமன், அர்ஜுனன், நகுலன் மற்றும் சகாதேவன் இந்த குளத்தை காவல் காத்துக்கிட்டு இருந்த ஒரு யட்சனோட கேள்விக்கு பதில் சொல்லாம இந்த குளத்து நீரை குடிச்சதால அனைவரும் ஒருவர் பின்னாடி ஒருவரா இறந்தாங்க. அதுக்கு பிறகு தர்மன் இந்த குளத்துல வந்து யக்ஷனோட கேள்விக்கு பதில் சொல்லி தன்னோட உடன்பிறப்புகளை உயிர்த்தெழ செஞ்சு இந்த குளத்து நீரை அருந்துட்டு போனதா மகாபாரதம் சொல்லுது. கட்டாஸ்ராஜ் கோவில் வளாகம் சக்வால் நகரத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. கட்டாஸ்ராஜ் கோவில் வளாகத்துல சிவலிங்கம் இல்லாம ராமர் கோவில், சிவன் கோவில், ஹனுமார் கோவில்களும் இருக்கு. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.